ஒரு ரீசனபிளான ரேட்டில் டபுள் காட் பெட்ஷீட் வாங்கணும்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக டிமார்ட்டுக்கு போங்க, நிறைய வெரைட்டி இருக்குது. நான் எப்பவுமே டிமார்ட் போகும்போது ம கொஞ்சம் மல்லிகை சாமான் வாங்குறது, அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வாங்குறதுனே இருந்துருவேன். நான் பெட்ஷீட்லாம் போய் பார்த்ததில்ல. சரி, இந்த வாட்டி பசங்களுக்காக வாங்கணும் அப்படின்றதுனால போய் பார்த்தேன். உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ரேட்டுக்காக இந்த மாதிரிலாம் கிடைக்கிது அப்படின்ற மாதிரி இருந்தது. இது முதல் காமிச்சேன் இல்லையா, அந்த பெட்ஷீட் வந்து three ninety nine with pillow cover. இது வந்து ஃபோர் நைன்ட்டி நைனு. இது பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் மெயினாக இந்த பில்லோ கவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருந்தது. அண்ட் பாம்பே மாடலில் வேறு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. நம்ம பில்லோ போட்டோம்னா இந்த வழுக்கிட்டு வெளியெல்லாம் வராது, அழகாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துங்க. இது என் காட்டு வந்து கிங் சைஸு, அதனால் எனக்கு போட முடியாது. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் சைஸ் தான். ஆனால் டபுள் காட் சைஸ் ஏன் வாங்கினேன்னா நல்லா சைடெல்லாம் பெட்டை கவர் பண்ணலாமே அப்படின்ட்டு பெருசாக வாங்கினேன். இது ஒன்று ஒன்றும் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்து இந்த ரேட்டுக்கும் நல்லா ஒர்த்து.